அதிகப்படியான பேஷண்ட்ஸோட கேள்வி என்னன்னா, டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் செயற்கையாக பல் பொருத்ததில் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது வந்து 10லேருந்து 15 வருஷம் தாராளமாக இம்ப்ளான்ட் இருக்கும். அது மட்டும் இல்லை, எவ்வளோ நாள் லைஃப் நீடிக்குங்கிறது ஒரு 4 இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை பொறுத்து இருக்குது. Hi, this is Dr Abhishek Kumar from the Department of Periodontics and Implantology, Adhiparasakthi Dental College and Hospitals, Melmaruvathur. முதல்ல வந்துட்டு இம்ப்ளான்ட் பிளானிங், ஸ்கில்டு சர்ஜன், அதே மாதிரி ஒரு நல்ல ஃபாலோ அப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இம்ப்ளான்ட்டோட லைஃப் வந்து சக்ஸஸ் இருக்கும். ரெண்டாவது வந்து ஓரல் ஹைஜீன், வாய் சுத்தமாக வச்சுக்கணும். வாய் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு ப்ரஷிங் டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் ஈறு வியாதிகள்லேருந்தும் எலும்பு வியாதிகள்லேருந்தும் நம்ம வெளியே வந்துடலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு இம்ப்ளான்ட்டோட சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். மூணாவது சிஸ்டமிக் கண்டிஷன்ஸ், சர்க்கரை நோயோ வியாதியோ, இல்லைனா ஒரு உயர் ரத்த அழுத்தமோ, இல்லை எலும்பு வியாதியோ, வைட்டமின் டி குறைபாடுகளோ, இல்லை மற்ற குறைபாடுகளோ இருந்தது அப்படின்னாலும் உங்களோட இம்ப்ளான்ட் லைஃப் பாதிக்கப்படுத்தும். அதுவும் இல்லாமல் கடைசியாக ஒன்று smoking and alcohol consumption. Smoke பண்ணுறவங்களுக்கும் alcohol consumption பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு எலும்பு தேய்மானம் இருக்கும். எலும்பு தேய்மானம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாய் சுத்தமாக வச்சுக்கொள்ள முடியாது. அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ளான்ட்டோட சக்ஸஸ் கண்டிப்பாக குறையும். இம்ப்ளான்ட்டோட சக்ஸஸ் எவ்வளோ நாள் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். So visit Adhiparasakthi Dental College and Hospitals for successful treatments.